SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், ஜூன் ஐந்து வியாழக்கிழமை, தசமி திதி, அஸ்த நட்சத்திரம். இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை பத்து மணி பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரைக்கும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரைக்கும் நல்ல நேரங்க. சூலம் வந்து தெற்கு. பரிகாரமா தைலத்தை கோவிலுக்கு கொடுத்துருப்பாங்க. தைலம்னா வந்து எண்ணெய், நல்லெண்ணெய். இதை வாங்கி பூஜை அறையில வச்சு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் ஆஹ் நீங்க கோவில்ல கொடுக்கறது மிக மிக சிறப்புங்க. மேசம் மேச ராசிக்கு வந்து தொழில் சார்ந்த ஒரு கடன் இருக்கின்றது என்று விரயங்களும் கொஞ்சம் இருக்கு, பயணம் இருக்கு, அலைச்சல்களும் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த நாள்ல முழுக்க முழுக்க தொழில் சார்ந்த ஒரு பிரச்சனைகள் தான் சுத்திக்கிட்டே இருப்பீங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. ரிஷபம் ரிஷப ராசிக்கு வந்து மனமகிழ்வான நாள். லாபங்கள் தேடி வரும். பயணங்களில் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். அதாவது தொழில் சார்ந்த ஒரு பயணம்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலமாக வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மிதுனம் மிதுன ராசிக்கு வந்து தாயின் மீது ஒரு கவனம் எடுத்துக்கொள்வீர்கள். உங்களுடைய தாய்க்கு தேவையான விஷயத்தை எல்லாமே இன்னைக்கு கவனிச்சுக்குவீங்க. தொழிலுக்காக ஒரு இடம் வாங்கக்கூடிய சூழல்கள் வரும். வாகனம் சார்ந்த ஒரு முயற்சி, ஒரு பைக் வாங்கலாம், கார் வாங்கலாம், அதற்கு அதற்கான ஒரு முயற்சி வந்து இன்னைக்கு எடுப்பீங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. கடகம் கடக ராசிக்கு வந்து எழுத்தாளர்களா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எழுத்தாளர்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் போடுவீங்க. சுபகாரியம் சார்ந்த ஒரு முயற்சி, அதில் வெற்றிகள் தேடி வரும். புதிய ஒப்பந்தங்களும் வந்து புதுசா போடுவீங்க. தொழில் சார்ந்த ஒப்பந்தங்கள் அது. அம்மன் வழிபாடு பண்ணுங்க. சிம்மம் சிம்ம ராசிக்கு வந்து பேச்சின் மூலமாக லாபம் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். நீண்ட நாள் வந்து பணம் வரக்கூடிய பணம் வந்து இன்னைக்கு வரும். அதே நேரத்துல பேச்சின் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கின்றது. அதனால சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு எல்லார்ட்டையும் ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க. சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. கன்னி கன்னி ராசிக்கு வந்து லாபங்கள் தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். நண்பர்களுக்காக உதவிகள் எல்லாமே பண்ணுவீங்க. உடம்பும் மனசும் அவ்வளவு சுறுசுறுப்பா எல்லா வேலைகளுமே நடக்கும். ரொம்ப ஆனந்தமா இன்னைக்கு இருப்பீங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. துலாம் துலாம் ராசிக்கு வந்து தொழிலில் முதலீடுகள் பண்ணுவீங்க. அலைச்சல்கள் இருக்கு, வெற்றிகள் இருக்கு. வேலையில் வந்து ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு அலைச்சல்கள் அதிகமா இருக்கிறதுனால உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. விருச்சிகம் விருச்சிக ராசிக்கு வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். புதிய முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. நம்பிக்கையுடன் எல்லா செயலை எல்லா செயல்களுமே வந்து பண்ணுவீங்க. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. தனுசு தனுசு ராசிக்கு வந்து உயர்கல்வி சார்ந்த ஒரு முயற்சி, குழந்தைகளுடைய உயர்கல்வி இல்லை அப்படின்னா உங்களுடைய உயர்கல்வி, பிளஸ் டூ முடிச்சாச்சு, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலேஜ், இல்லை காலேஜ் முடிச்சிட்டோம்னா ஒரு பிஹெச்டி, அதை சார்ந்த சில முயற்சிகள், பயணம் இருக்கின்றது. வாகனம் வாங்கக்கூடிய ஒரு எண்ணமும் இன்று உங்களுக்கு வரும். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. மகரம் மகர ராசிக்கு வந்து இடமாற்றங்கள் இருக்குங்க. ஓகேங்களா? வீடு வீடு வந்து ரெண்டுக்கான ஒரு வீடு, இங்க பாத்தீங்கன்னா காத்து வர மாட்டேங்குது, இது வர மாட்டேங்குது, ஏதோ ஒரு அவசரமா ஒரு இடத்த பார்த்து நம்ம வந்துட்டோம், முதல்ல இந்த வீட்டை மாத்தணும்பா அப்படிங்கிற ஒரு முடிவுல வருவீங்க. வீடையும் மாத்துவீங்க. தொழில் சார்ந்த சிறு சிறு ஒப்பந்தங்கள் இருக்கின்றது. சுபகாரியம் சார்ந்த முயற்சிகள் எடுப்பீங்க. அதுல வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இன்று ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க. கும்பம் கும்ப ராசிக்கு வந்து எதிர்பாராத சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கின்றது. பேச்சின் மூலமாக வருமானம் வருமானால் விவாதங்கள் வேண்டாம் இன்னைக்கு. நண்பர்கள்ட்டையும் சரிதான், உங்களை நீங்க வேலை பார்க்குற இடத்துல உயர் அதிகாரிகளிடம் வந்து இன்று விவாதங்கள் வேண்டாம். அதன் மூலமாக சங்கடங்கள் ஏற்படக்கூடிய நாள். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து இன்று சந்திராசம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா பார்த்து நடந்துக்கோங்க. துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மீனம், மீன ராசிக்கு வந்து கூட்டு தொழில் தொடர்பான வேலைகள், ஓகேங்களா. பதவி பதவி இருக்கின்றது, பாராட்டுக்கள் இருக்குங்க. ரொம்ப நாளா பதவி உயர்வுக்கு எதிர்பார்த்திருப்பீங்க இல்லைங்களா, உங்களுக்கு பதவி உயர்வு தேடி வரும், பாராட்டுக்களும் தேடி வரும். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.